கொலை கேஸ்ல இருந்தே தப்பிச்சாச்சு, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? தமன்னா விட ஒரு படி மேலேயே போயிட்டாங்க கீர்த்தி சுரேஷ். ஆக மொத்தத்துல கிளாமர் குயினா தான் இனி வலம் வர போறாங்க போல. சந்தி சிரிக்க வச்ச சுசித்ரா கிட்ட மான நஷ்ட ஈடு வேற கேட்டு இருக்காங்க. என்ன நடக்குது தெரியுமா? கிளாமர்ல தமன்னாவை விட ஒரு படி மேல போக தயாராகிட்டாங்க கீர்த்தி சுரேஷ். பணம் பத்தும் செய்யும்னு சும்மாவா சொல்றாங்க? கழுதைக்கு வாக்கப்பட்டா அடியும் உதையும் வாங்கித்தானே ஆகணும். அது மாதிரிதான் சினிமாவுக்குள்ள ஹீரோயினா நுழைஞ்சிட்டாலே கிளாமரா மாற வேண்டியது ஒரு எழுதப்படாத சட்டமா தான் இருக்கு. கீர்த்தி சுரேஷ் ஆரம்பத்துல ஹோம்லியா நடிச்சிட்டு வந்தாங்க. ஆனா இப்போ பாலிவுட்ல வாய்ப்பு கிடைக்க முத்த காட்சிகளுக்கு கூட ஓகே சொல்லிருக்காங்க. போக போக வாய்ப்புகள் இல்லாம இருந்த கீர்த்தி சுரேஷ் மார்க்கெட் ரொம்பவே டவுனா இருந்துச்சு. அந்த நேரத்துல தான் தமன்னாவோட ஸ்ட்ராட்டஜிய ஃபாலோ பண்ணிருக்காங்க கீர்த்தி சுரேஷ். தமன்னா எப்படி பேரும் புகழும் அடைஞ்சாங்க அப்படின்னு பார்த்து அதையே இப்போ இவங்களும் ஃபாலோ பண்றாங்க. அப்படிதான் கிளாமர் போட்டோஸா இப்ப வெளியிட்டுட்டு வராங்க. உண்மையை சொல்ல போனா தமன்னா விட ஒரு படி மேலேயே போயிட்டாங்க கீர்த்தி சுரேஷ். அக்கட தேசம் போன எஃபெக்டா இருக்குமோ? இருந்த கொஞ்ச நெஞ்ச மானத்தையும் வாங்கிட்டா. 1 கோடி தர சொல்லுங்கன்னு சுஜித்ராவினுடைய எக்ஸ் கணவர் பயங்கரமா ஒரு பிளான போட்டு காசை கறக்க முடிவு பண்ணிட்டாரு. ஒளவாய மூடினாலும் ஊர்வாய மூட முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு கண்டென்ட்டை தான் இப்ப சுசித்ரா வெளியில கொடுத்திருக்காங்க. 8 வருஷத்துக்கு முன்னாடி ட்விட்டர் பதிவு மூலமா தமிழ் சினிமாவை அதிர விட்டவங்க இப்ப பேட்டிகள் மூலமா கதற விட்டுட்டு இருக்காங்க. தன்னுடைய முன்னாள் கணவர் ஒரு தன்பாலின ஈர்ப்பாளர் அப்படின்னு ஆரம்பிச்சு காலிவுட்டினுடைய ஒட்டுமொத்த முக்கிய புள்ளிகளினுடைய முகத்திரையும் கிழிச்சு தொங்க விட்டாங்க. சுசித்ரா முதல்ல சொன்ன தன்பாலின ஈர்ப்பாளர் அப்படிங்கிற குற்றச்சாட்டுக்கு மறைமுகமா பதிலடி கொடுத்தாரு கார்த்திக் குமார். ஆனா அதுக்கப்புறமா வெளிவந்த எந்த ஒரு இன்டர்வியூக்கும் யாருமே எந்த பதிலும் சொல்லல. எப்பவுமே ரியாக்ட் பண்ற எந்த செலிபிரிட்டிஸும் இதுக்கு ரியாக்ட் பண்ணவே இல்லை. இன்னும் சொல்ல போனா நிறைய பேருடைய போன் சுவிட்ச் ஆஃப் ஆகிருச்சு அப்படின்னு வலைபேச்சு யூடியூப் சேனல்ல கூட சொன்னாங்க. இவ்வளவையும் கேட்டுட்டு அமைதியாவா இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதான் இல்ல, கார்த்திக் குமார் மூலமா காய நகர்த்திட்டு வராங்க. இப்போ கார்த்திக் குமார் சுசித்ரா மேல மானநஷ்ட ஈடு வழக்கு போட்டிருக்காரு. என்னை பத்தி தப்பா பேசுனதுக்கு 1 கோடி ரூபாய் இழப்பு தரணும் அப்படின்னு மனு ஒண்ணு அளிச்சிருக்காரு. இந்த வழக்கை விசாரிச்ச சென்னை உயர்நீதிமன்றம் சுஜித்ராவுக்கு கணவர் கார்த்திக் குமார் பத்தி பேசுறதுக்கு இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. 1 கோடி ரூபாய் இவங்க எப்படி கொடுக்க போறாங்கிறத பொறுத்திருந்துதான் பார்க்கணும். கொலை கேஸ்ல இருந்தே தப்பிச்சாச்சு, இதெல்லாம் தூசி. யாருக்குமே தெரியாத இர்ஃபானினுடைய இன்னொரு முகம். கோழி ஒரு முட்டை போட ஊரெல்லாம் கொக்கரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் இப்போ இர்ஃபான் பண்ண வேலையும் இருக்கு. கடந்த 2 தினங்களுக்கு முன்னாடி எந்த பக்கம் போனாலும் இவரை பத்தி தான் பேச்சு. இர்ஃபான் video போட்ட விஷயம் இந்த அளவுக்கு பூதாகரமா வெடிக்கும்னு அவரு கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. 1994ஆம் ஆண்டுக்கு அப்புறமா தமிழ்நாட்டுல ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி அது எந்த பாலினம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறது சட்டப்படி குற்றம். மதுரை மற்றும் தேனி பக்கங்கள்ல பெண் சிசு கொலை அதிகமா நடந்ததுனால இந்த ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. சரி, இர்ஃபான் துபாய் நாட்டுக்கு போய் தானே ஸ்கேன் பண்ணி பார்த்தாரு, இதுல என்ன தப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு அவர் தெரிஞ்சுக்கிறது தப்பே இல்லை. ஆனா அதை வீடியோவா போட்டதுதான் தப்பு. video போட்ட நாட்கள்ல 2 மில்லியன் வரைக்கும் இந்த video போயிருக்கு. இதுல பணக்காரங்களும் இருப்பாங்க. இவரு செஞ்ச மாதிரியே நம்மளும் செஞ்சா என்ன அப்படின்னு வெளிநாட்டுக்கு போய் அவங்களும் இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணி பார்த்து ஒருவேளை அவங்களுக்கு அந்த குழந்தையோட ஜெண்டர் பிடிக்காம சிசு கொலை நடந்தா என்ன பண்றது அப்படிங்கிறதுனாலதான் இப்ப இர்ஃபான் மேல கேஸ் போட்டாங்க. இர்ஃபான் ஜெயிலுக்கு போவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பில்லை ராஜா. ஏன்னா கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி இவருடைய சொகுசு கார் 50 வயது மதிக்கத்தக்க பெண்ணை இடிச்சு அவங்க சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துட்டாங்க. இது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? அப்படி மூடி மறைச்சிட்டாரு. அந்த கார் இர்ஃபான் ஓட்டவே இல்லை அப்படின்னு சட்ட ரீதியா நிரூபிக்கப்பட்டுச்சு. விபத்து நடந்த பகுதியில இருந்த மக்களினுடைய குரல் அப்படியே நசுக்கப்பட்டுச்சு. எல்லா சாலை விபத்துலயும் பறிமுதல் செய்யப்பட்ட கார் காவல் நிலையத்திலேயே பல வருஷங்கள் கிடக்கும். ஆனா இவருடைய கார் மட்டும் ஒரு சில மணி நேரங்கள்லயே கொடுக்கப்பட்டிருக்கு. ஆரம்பத்துல நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு கண்டென்ட் போட்டாரு. அதுக்கப்புறம் பல பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து கண்டென்ட் போட்டாரு. இந்த நிலையில பெரிய அரசியல் பிரபலங்கள் கூட இவருக்கு ரொம்பவே க்ளோஸ் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் இவ்வளவு சீக்கிரமா எஸ்கேப் ஆகிறாரு போல.